Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Jabakar Ali கொலையை விட இந்த ஜாகிர் ஹுசேன் கொலை என்பது ரொம்ப கொடூரமா நடந்திருக்கு. சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் இருக்கா இல்லையா? சிஎம் அட்டாக் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்காரு, அடுத்த ரெண்டு நாள்ல வந்து கொலை செய்யப்படுறாரு அப்படின்னா தமிழ்நாட்டில் என்ன சார் நடக்குது, என்ன பண்றாங்க?
நிர்வாகம் என்பது என்னவாக இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது காவல்துறை வந்து பல பல அதிகாரிகள் வந்து குற்றவாளிகளுக்கு உடந்தையாக இருக்கிறார்கள் என்பதுதான் இந்த கொலையின் மூலமாக நமக்கு அம்பலப்படுகிறது.
ம் ம் ம்
காவல்துறையில இருக்கக்கூடிய ஒரு மோசமான நிலைமை என்ன அப்படின்னா, நீங்க பெரும்பகுதி பார்த்தீங்கன்னா இப்ப தென் மாவட்டங்கள், நான் தென் மாவட்டத்தை சேர்ந்தவன், ஆதிக்க சாதிக்காரர்கள் தான் வந்து போலீஸ் அதிகாரிகளா இருப்பாங்க. நீங்க போய் பிசிஆர் ஆக்ட்ல வந்து ஒருத்தர் மேல வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே ஒருத்தர் மேல வழக்கு பதியணும்னா எஃப்ஐஆரே ஆகாது. நான் சொல்றது நடைமுறை.
ஓ,
இது வந்து அந்த கட்சி ஆட்சியில் அப்படி நடந்துச்சு, இந்த கட்சி ஆட்சியில் அப்படி நடந்துச்சு அப்படி சொல்றதுக்கு நான் வரல.
நம்ம திராவிட மாடல் ஆட்சியில் இந்த கட்டமைப்பெல்லாம் மாற்ற முடியாதா சார்? போலீஸ்ல வந்து சாதிவாதிகள் இருக்காங்கிறீங்க, மாற்ற முடியாதா திராவிட மாடல் ஆட்சியால?
அவங்க வந்து காவல்துறையில தேர்வு செய்யப்பட்டவர்களை போய் அவர்களுடைய ஆழ் மனதுல சாதி அழுக்கு இருக்கா இல்லையாங்கிறத கண்டுபிடிச்சு எப்படி நடவடிக்கை
சமூக நீதி ஆட்சிங்கிறோம் சார், சமூக நீதியின் சரித்திர நாயகர்னு ஸ்டாலினை சொல்றோம் சார்.
இல்லைங்க. நீங்க அதாவது அவர் எப்படி வந்து நான் கொல்லப்படுவேன்னு அவர் சொல்றாரு, ஆனா பாதுகாப்பு நடவடிக்கையே இல்லாம அவர் எப்படி இருந்தார் கவனக்குறைவாங்கிறது ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடியது.
சார் நீ அவர் மேலேயே குற்றச்சாட்டுறீங்க சார்.
நான் குற்றம் சாட்டலைங்க, இல்லைங்க.
ஏன் வந்து வக்ஃப் போர்டுக்கு வந்து இது பண்ணல, ஏன் வந்து பாதுகாப்பா இல்லைன்னு நீங்க வந்து
இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, ஏங்க தௌஃபீக் என்று சொல்லி மதம் மாறிய ஒரு கிருஷ்ணமூர்த்திங்கிறவன் கொலை செய்ய போறாங்கிற வரைக்கும் தெரிஞ்ச ஒருத்தர் தன்னை தற்காத்துக் கொள்வதற்கு அடுத்த கட்ட நடவடிக்கையில அரசு நடவடிக்கை எடுக்கலன்னு நம்ம சொல்றது எவ்வளவு உண்மையோ அது மாதிரி அது அடுத்த கட்டத்துக்கு வரலைங்கிறது தான் நான் சொல்றேன். இவர்களை காப்பாற்றுவதற்கு நீங்க ஆட்சி மீதான தவறு என்று சொல்வதை விடவும் நிர்வாக கட்டமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு மிக மோசமான ஒரு கோளாறு இதற்குள்ள இயங்கிக் கொண்டே இருக்கிறது.
இந்த ஆட்சிக்குள்ளதான் சார் இந்த நிர்வாக கட்டமைப்பு வருது, ஏன் சீர்திருத்தம் பண்ண முடியல ஆட்சியால?
ஏங்க ஏங்க இப்ப நீங்க சொல்றதை பார்த்தா இப்ப ஜாகிர் ஹுசேனையும் ஜகவர் அலியையும் வந்து அரசாங்கம் கொல்ல சொன்னது மாதிரியே சொல்லக்கூடாதுல்ல நம்ம.
ஆதன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் திருமிகு ராஜகம்பீரன் அவர்கள் உள்ளார். வணக்கம் ராஜகம்பீரன் சார், நலமா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி புதுக்கோட்டையில சமூக செயற்பாட்டாளர் ஜபகர் அலின்னு பேரு, அவரு அங்க நடக்கக்கூடிய கனிம வள கொள்ளையை வந்து மிக தீவிரமா எதிர்த்தார். அதன் காரணமாக படுகொலை செய்யப்பட்டார். அவர் ஒரு இஸ்லாமியர். அது மட்டும் இல்லாம அதிமுகவுடைய ஒரு கவுன்சிலரா வேற இருந்திருக்காரு. அதே மாதிரியான ஒரு சம்பவம் நெல்லையில நடந்திருக்கு. ஜாகிர் ஹுசேன் ரெண்டாயிரத்தி ஆறு அந்த பதினொன்னு காலகட்டங்கள்ல கோட்டையில முதல்வருடைய தனிப்பிரிவு அதிகாரியெல்லாம் ஜாகிர் ஹுசேன் செயல்பட்டு இருக்காரு. விஆர்எஸ் கொடுத்துட்டு அங்க தான் ஊர்ல இருக்கக்கூடிய அந்த மசூதியிலலாம் சில தர்மகர்த்தா மாதிரியான வேலைகள்லாம் பார்த்துட்டு இருக்காரு. ஒரு நில பிரச்சனை, அதன் காரணமாக அவர் வந்து ஒரு படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. ரெண்டுத்துக்குமே ஒரே மாடஸ் ஆப்ராண்டி சார். போலீஸ் கிட்ட புகார் கொடுத்திருக்காரு, யாரை குறித்து புகார் கொடுத்திருக்காரோ அவங்க கிட்டே அந்த புகாரை வந்து போலீஸ் கொடுத்திருக்காங்க. இதன் காரணமாக இந்த கொலை நடந்திருக்கு. ஜபகர் அலி கொலையை விட இந்த ஜாகிர் ஹுசேன் கொலை என்பது ரொம்ப கொடூரமா நடந்திருக்கு. சிஎம் டேக் பண்ணி வீடியோ போடுறாரு, அது இன்னைக்கு வரைக்கும் அவருடைய ஃபேஸ்புக்ல எல்லாம் இருக்கு. அதையும் மீறி வந்து ஒரு கொலை நடந்திருக்கு. என்ன சார் நடக்குது? சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் இருக்கா இல்லையா? சிஎம் டேக் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்காரு, அடுத்த ரெண்டு நாள்ல வந்து கொலை செய்யப்படுறாரு அப்படின்னா தமிழ்நாட்டில் என்ன சார் நடக்குது? என்ன பண்றாங்க?
காவல்துறையும் சமூக விரோதிகளுக்குமான கூட்டுன்னு ஒண்ணு இருக்கு.
ம்
எப்பவுமே என்ன செய்யறாங்கன்னா, பாதிக்கப்பட்ட ஒருத்தர் புகார் கொடுக்குறாரு அப்படின்னா அவர் பக்கம் நிக்கிறத விடவும் பாதிப்பை ஏற்படுத்துறவன் பக்கத்துல நிக்கிறதுன்னு ஒண்ணு இருக்கு.
ம்
அவங்களுக்கு ஆதரவா செயல்படுவது என்கிற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. அந்த நிலைப்பாட்டின் வழியாகத்தான் வந்து நீங்க வந்து சமூக விரோதிகள்கிட்ட பணம் பெறுவது. அது மணல் மாஃபியாவா இருக்கலாம், மன வந்து கனிம வள கொள்ளைகளா இருக்கலாம், அது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நிர்வாகம் என்பது என்னவாக இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது காவல்துறை வந்து பல பல அதிகாரிகள் வந்து குற்றவாளிகளுக்கு உடந்தையாக இருக்கிறார்கள் என்பதுதான் இந்த கொலையின் மூலமாக நமக்கு அம்பலப்படுகிறது.
ம் ம் ம்
அப்ப காவல்துறைக்குள் இருக்கிற கருப்பாடுலாம் முன்னாடி பேசுவாங்க இல்லையா, காவல்துறை ஏறத்தாழ வந்து நேர்மையான அதிகாரிகள் எல்லாம் நம்ம சினிமால தான் இனிமே பார்க்க முடியுமாங்கிற அளவுக்கு பல இடங்கள்ல வந்து என்னன்னா ரொம்ப கரெக்டான ஒரு சூழல் இருக்கிறது.
சரி,
சமீபத்துல கூட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் சொன்னாரு, ஆணவ படுகொலை நடைபெறுவதற்கு பின்பு நம்ம நடவடிக்கை எடுக்கிறதை பற்றி பேசுறோம், அல்லது இது மாதிரியான படுகொலைகள் பற்றி ஒரு விளைவு ஏற்பட்டதற்கு பின்பு நம்ம பேசுறோம் பேசுறோம்.
அதை பத்தி தான் பேசுறோம்.
ஆனா முன்கூட்டியே வந்து உளவுத்துறை வந்து ஒரு முன்னறிவிப்பு செய்வதற்கான நுண்ணறிவு பிரிவு இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜியில வந்து அதிகமான தகவல்களை சேகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
இருக்கு.
அந்த நுண்ணறிவு பிரிவு வந்து அது வந்து காவல்துறையில வந்து பெரிய சீர்திருத்தம் தேவைப்படுகிறது. நீங்க பெரும்பகுதி நீங்க பாத்தீங்கன்னா, ஆமா அவரே அதுல வேலை பார்த்தவர்.
அவர் போரன்சிக்ல வேலை பார்த்தவர்.
அதுல காவல்துறையில இருக்கக்கூடிய ஒரு மோசமான நிலைமை என்ன அப்படின்னா, நீங்க பெரும்பகுதி பார்த்தீங்கன்னா இப்ப தென் மாவட்டங்கள், நான் தென் மாவட்டத்தை சேர்ந்தவன், ஆதிக்க சாதிக்காரர்கள் தான் வந்து போலீஸ் அதிகாரிகளா இருப்பாங்க.
ம்.
நீங்க போய் பிசிஆர் ஆக்ட்ல வந்து ஒருத்தர் மேல வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே ஒருத்தர் மேல வழக்கு பதியணும்னா எஃப்ஐஆரே ஆகாது பல இடங்கள். நான் சொல்றது நடைமுறை.
ஓ
இது வந்து அந்த கட்சி ஆட்சியில் அப்படி நடந்துச்சு, இந்த கட்சி ஆட்சியில் அப்படி நடந்துச்சு அப்படி சொல்றதுக்கு நான் வரல. நான் சொல்றது என்னன்னா, நேற்று எடப்பாடி ஆட்சி செஞ்சிருப்பாரு, இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி செஞ்சிருப்பாரு. ஆட்சி என்பது மாறிக்கொண்டே இருக்கும்.
ம் ம் ம்
ஆனா காவல்துறையினுடைய கட்டமைப்பு, நீதித்துறையினுடைய கட்டமைப்பு, கலெக்டர் ஆபீஸ், தாலுகா ஆபீஸ்ன்னு ஏற்கனவே நமக்கு இருக்கக்கூடிய அந்த நிர்வாக கட்டமைப்பு இருக்கு இல்லையா,
அப்படியே நம்ம திராவிட மாடல் ஆட்சின்னு இந்த கட்டமைப்பெல்லாம் மாற்ற முடியாதா சார்? போலீஸ்ல வந்து சாதிவாதிகள் இருக்காங்கிறீங்க, மாற்ற முடியாதா திராவிட மாடல் ஆட்சியால?
அவங்க வந்து காவல்துறையில தேர்வு செய்யப்பட்டவர்களை போய் அவர்களுடைய ஆழ் மனதுல சாதி அழுக்கு இருக்கா இல்லையாங்கிறத கண்டுபிடிச்சு எப்படி நடவடிக்கை எடுக்க முடியும்?
சமூக நீதி ஆட்சிங்கிறோம் சார். சமூக நீதியின் சரித்திர நாயகர்னு ஸ்டாலினை சொல்றோம் சார்.
இல்லைங்க, நீங்க அதாவது ஒரு இல்லை, நீங்க ரெண்டையும் வந்து குழப்பிடக்கூடாது. அதாவது என்னன்னு சொல்றீங்கன்னா, சமூக நீதி அப்படிங்கிறது பேசுற கருத்தியல் என்பது வந்து என்னன்னா ஒரு மனமாற்றத்துக்குரியது. அரசியல் என்பது வந்து என்னன்னா, இப்ப காந்திய வந்து இந்த நாட்டினுடைய தேசத்தினுடைய தந்தை காந்திங்கிறதுனால இந்த தேசத்தில் இருக்கிற அத்தனை பேருமே காந்திகளா மாற போறது இல்லை.
ம்.
எந்த தத்துவத்தை சொன்னாலும் பெரியார் கொள்கையை பேசினாங்க அப்படிங்கிறதுனால எல்லாரும் பகுத்தறிவாளர்களாக மாறப்போவது கிடையாது.
நீங்க வந்து அது ஒரு கருத்தியல், அது ஒரு பரப்பு, அதை நம்ம பேசுறோம்.
சரி.
நம்ம நிர்வாக கட்டமைப்பு ஒரு தனி மனித நம்பிக்கையில வந்து ஒருத்தன் வந்து பணம் சேர்க்கணும்னு நினைக்கிறான், குறுக்கு வழியில வந்து கோடீஸ்வரன் ஆகணும்னு நினைக்கிறான், கொள்ளையடிக்கணும்னு நினைக்கிறான் அப்படிங்கிறப்ப நீங்க அந்த குற்றம் நடந்ததற்கு பின்பு இருக்கிற புகாரின் அடிப்படையில தான் நிர்வாகம் இருக்கிறதே தவிர நடைமுறையில முன்கூட்டியே ஏன் தடுக்கல தடுக்கலைன்னா நீங்க வந்து ஒரு வீட்டுல களவு போன பின்னாடி தானே போலீஸுக்கு புகார் அளிக்கிறான் ஒருத்தன், அதுக்கு பின்னாடி தானே அரசு வந்து. அப்ப இது நம்மளோட இதுல கேள்வி என்ன இருக்குன்னா, அரசாங்கம் குற்றவாளிகளுக்கு ஆதரவாக இருக்கிறதா இல்லையாங்கிறத நம்ம கேள்வி.
ம். சரி, குற்றவாளிகளுக்கு ஆதரவா இருக்கு.
ஆதரவா இல்ல, கடுமையான நடவடிக்கை எடுக்கிறாங்க. இப்ப நேற்று வந்து உதா உதாரணத்திற்கு திருநெல்வேலியினுடைய அந்த எஸ்ஐ படுகொலை சம்பந்தப்பட்டவர்களை நேற்று சுட்டு பிடிக்கிறாங்க, பிடிச்சிருக்கிறாங்கல்ல.
சுட்டு புடிச்சிருக்காங்க சார்.
அப்ப குற்றவாளிகளுக்கு ஆதரவாக அவர்களை தப்ப விடுகிற வேலையெல்லாம் அரசு செய்யல.
புடிச்சிருக்காங்க. ம்.
ஆனால் முன்கூட்டி எடுக்கக்கூடிய நடவடிக்கை எடுக்க தவறி விட்டார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு இருக்கு. அது லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய அட்ஜஸ்ட்மெண்ட்ல அவரே காவல்துறை அதிகாரியா இருந்தவர் அந்த ஜாகிர் ஹுசேனுங்கிறவரு.
ம். ஆமா.
அவருக்கு தனிப்பட்ட நில தகராறு கிடையாது. அது அது என்னன்னா அந்த பள்ளிவாசலுக்கு, அதாவது என்ன செய்வாங்கன்னா, எப்படி வந்து கோவில் குளத்துக்கு வந்து செல்வந்தர்களாக இருக்கிறவர்கள் வந்து தங்களுடைய நிலங்களை வந்து தானமாக எழுதி வைத்திருக்கிற வழக்கமுடையதாக இருக்கிறதோ, எப்படி அறநிலைத்துறைக்கு சொந்தமானதாக சில சொத்துக்கள் இருக்கிறதோ, அதே போல இஸ்லாமியர்கள்ல செல்வந்தர்களாக இருக்கிறவர்கள் என்ன செய்வாங்கன்னா, தங்களின் நிலங்களில் வந்து ஏதோ ஒரு பகுதியை, பெரும் செல்வந்தர்களாக இருக்கிறவர்கள் ஒரு பகுதியை வந்து என்ன செய்வாங்க, வக்பு செய்வது என்று சொல்லுவாங்க.
அது வந்து தர்காவுக்கு சொந்தமான நிலம். ம். ஆமா, கோயிலுக்கு எழுதி வைப்பாங்க. ம்.
வக்பு செய்வதுனா என்னன்னா, அவர்களுக்கு அவ அர்ப்பணிப்பது, தியாகம் செய்வது மாதிரி. பொது நலனுக்காக நான் விட்டு கொடுக்குறேன், இந்த இடத்த வந்து நான் விட்டு கொடுக்குறேன், பள்ளிக்கூடம் கட்டுறதுக்காக நான் இதை விட்டு கொடுக்குறேன், ஏதாவது ஒரு தர்ம காரியங்களுக்காக வேண்டி மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களுக்காக ஒரு பொதுநல சமூக நல கூடத்துக்காக நான் விட்டு கொடுக்குறேன்னு இடங்களை விட்டு கொடுப்பாங்க.
சரி.
அந்த நிலத்தின் வழியாக சில வருமானங்களை ஈட்டி தான் அந்த பள்ளிவாசல்ல தொழுகை நடத்தக்கூடியவருக்கான ஊதியம், பள்ளிவாசல் மெயின்டெனன்ஸ், அதுக்கெல்லாம் அதை வந்து மெயின்டைன் பண்ணணும்ல.
ம். ம். ஆமா.
ஒருத்தர் முழு நேரமா வந்து ஐந்து வேளை தொழுகை வைக்கிறாரு அப்படின்னா அவருக்கு குடும்பம் இருக்கும், அவருக்கு சாப்பாடு போடணும், அவருக்கு நல்லது கெட்டது இருக்கும். அப்ப அவருக்கு சம்பளம் கொடுத்தா தான் அவர் வேலை செய்யணும். அவர் இறைவனுக்காக பணி செய்வதாக சொன்னாலும் நடைமுறையில அவருடைய வாழ்வாதாரத்துக்கு ஒரு பணம் தேவை.
பண தேவை.
அப்ப இதையெல்லாம் நிர்வகிப்பதற்கு ஒரு கமிட்டி வச்சிருப்பாங்க. அது மாதிரி ஒரு பள்ளி பள்ளிவாசலினுடைய நிர்வாகியாகத்தான் வந்து அந்த ஜாகிர் ஹுசேனுங்கிற அந்த ஓய்வு பெற்ற எஸ்ஐ வந்து இருக்கிறார்.
ம். ம்.
அவர் ஒரு புண்ணியம் சேர்க்கணுங்கிற மாதிரி இறுதி காலத்துல, கடைசி காலத்துல அவர் விஆர்எஸ் வாங்கிட்டு வந்து அவருக்கு அறுபது வயது அவர் இருக்கிறாரு. அப்போ ஒரு முப்பத்தாறு சென்ட் இடத்த ஒரு பெண் வந்து என்ன செய்யறாங்க, லீஸுக்கு தான் கொடுத்துருக்குறாங்க போர்டுல.
ம். அந்த பெண்ணுக்கு.
ஆஹ் இவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா, போலி டாக்குமெண்ட் ரெடி பண்ணி பத்திரப்பதிவு வரைக்கும் ஏதோ ஏற்பாடு பண்ணி முறைகேட்டில் அவங்க ஈடுபட்டிருக்காங்க.
ஆ. சரி.
இந்த முறைகேட்டுக்கு உடந்தையாக ஒருவர் துணை புரிந்திருக்கிறார்.
ம்.
அவர் அவர் தான் இந்த பிரச்சனைக்கு அடிப்படை. அவர் வந்து என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, மதம் மாறி அந்த குடும்பத்துல கல்யாணமே பண்ணியிருக்கிறார்.
ஓகே.
அது ஆமா ஆமா.
கிருஷ்ணமூர்த்தி தௌஃபிக்கா மாறி இருக்காரு.
அப்ப கிருஷ்ணமூர்த்தி நிலத்தை அபகரிப்பதற்காக தான் தௌஃபீகா மாறினாரு அப்படிங்கிறது அந்த எஸ்ஐ வந்து கொலை செய்யப்பட்ட எஸ்ஐனுடைய வாக்குமூலமாக இருக்கிறது.
ம். சரி.
அப்ப இதை வந்து அவர் தடுப்பதற்கு முயற்சி செய்யற போது நீங்க வராத அவர்னு மிரட்டப்பட்டிருக்காரு.
ம்.
அதை தடுப்பதற்கு, அந்த ஆக்கிரமிப்பை, அபகரிக்கப்பட்ட நிலத்தை வந்து மீட்பதற்கு, தடுப்பதற்கு அந்த ரிட்டையர்டான எஸ்ஐ வந்து ட்ரை பண்றாரு.
அப்ப இதுல என்ன எனக்கு விளங்காத விஷயமா இருக்குன்னா, அவர் வந்து தனிப்பட்ட தன்னுடைய நிலத்தை மீட்பதற்காக போராடல, பொது சொத்து, இஸ்லாமியர்களினுடைய ஒரு பொது சொத்து சார்ந்த விஷயத்துல அவர் ஈடுபடுகிற போது அவர் ஏன் தனி மனிதனாக மிரட்டப்பட்டாரு அல்லது தனி மனிதனாக ஏன் கொலை செய்யப்பட்டாருங்கிறதுல சமூகம் அவரை பாதுகாக்க தவறிவிட்டதான்னு ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா இந்த மாதிரி பொது பிரச்சனைக்கு என்ன செய்வாங்கன்னா சப்போர்ட் சப்போர்ட் பண்ணுவாங்க.
கூட்டமா சேர்ந்து தான் இது பண்ணுவாங்க.
மைனாரிட்டியா இருக்கிறவங்க பெரும்பதி என்னன்னா ஒரு சிறு கூட்டமா இருக்கிறோங்கிறதுனால பொது பிரச்சனைக்கு கொஞ்சம் ஒற்றுமையா, ஏன்னா ஒரு ஒன்று கூடுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு.
எல்லாரும் ஒற்றுமையா இருப்பாங்க. ஆமா,
வாரம் ஒரு முறை வந்து தொழுகை வழிபாட்டுல சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஏதோ ஒரு வகையில சந்திப்பதற்கு வழிபாட்டின் வழியாக ஒரு வாய்ப்பு இருக்கிறது.
வாய்ப்பு இருக்கு.
அதனால என்ன செய்யலாம்னா அவங்க ஒரு பஞ்சாயத்து கூட்டி இந்த மாதிரி நடக்குதுங்க, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குங்க அப்படின்னு சொல்லும் போது இது பர்சனல் பிரச்சனை கிடையாது,
சமூகத்துக்கான பிரச்சனை.
சமூகத்துக்கான பிரச்சனை. அவரை காப்பாற்றுவதற்கு அந்த சமூக ரீதியான இளைஞர்களோ மற்றவர்களோ அவருக்கு பாதுகாப்பு சார்ந்து கூட இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சரி, லோக்கல்ல போய் அவர் புகார் அளிக்கிறார் நெல்லை மாநகரத்தில். அந்த எஸ்ஐ இப்போ வந்து அவர் ப பதவி நீக்கம் செய்ய அந்த சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கார் இல்லையா?
ம். ஆமா, சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காரு.
ஆமாம், அந்த சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறவர்கிட்ட போய் அவர் புகார் அளிக்கிற போது அவர் கிருஷ்ணமூர்த்திக்கு ஆதரவாக அவர் என்ன பண்ணுவாங்கன்னா, சில பேர் மதம் மாறுறவங்கல்ல சர்டிபிகேட் அப்படியே தான் இருக்கும், சர்டிபிகேட்ல கிருஷ்ணமூர்த்தியா இருக்கும்.
ம்.
நான் மதம் மாறிட்டேன் அப்படின்னு சொல்லி பேர் வந்து இங்க ஜமாத்துல வந்து அவங்க தௌஃபீக்குன்னு பேர் மாத்திருப்பாங்க.
ஓகே.
ஆனா அவர் கிருஷ்ணமூர்த்தியாக இருப்பார். அவர் தலித் சமூகத்தை சேர்ந்தவர்னால பிசிஆர் ஆக்ட்ல வந்து ஒரு மேல புகார் கொடுத்திருக்காரு.
அவர் முஸ்லீமா மாறிட்டாரு அப்படின்னா பிசிஆர் ஆக்டே மேட் அவுட் ஆகாதே சார்.
ஆகாது இல்லையா? சர்டிபிகேட்டா வந்து அவர் வந்து கிருஷ்ணமூர்த்தியா இருக்காருன்னு வச்சுங்க, ஸ்கூல் சர்டிபிகேட்டை மாத்தல, ஆதார் கார்டை மாத்தல, வந்து கடவுள் நம்பிக்கைங்கிறது மனம் சார்ந்தது தானே.
சரி. ம். ஆமா.
நீங்க இன்னைக்கு இன்னையில இருந்து நாளையில இருந்து நான் சர்ச்சுக்கு போறேன், நீங்க போகலாம், நாளை இயேசுநாதர் நீங்க பர்சனலா போய் சர்ச்சில் போய் ஜெபம் பண்ணலாம், உங்க பேர் அப்படியே கூட இருக்கலாம். அப்படி வந்து வாய்ப்பு இருக்கு பல பேருக்கு.
ம்.
அப்ப சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பூர்வீக பெயரை வந்து கெசட்ல போய் மாத்தாம விட்டுருந்தாங்கன்னா கிருஷ்ணமூர்த்தியாக இருந்து கொண்டு ஒரு புகார் அளிக்கலாம்.
சரி. ஓகே.
இதை மிஸ்யூஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
சோ இப்படிதான் மிஸ்யூஸ் பண்ணி ஜாகிர் ஹுசேன் மேல பிசிஆர் ஆக்ட் போட்டிருக்காங்க.
ஆக்ட் போட்டு மிரட்டியிருக்காங்க.
ம்.
இதை எதிர்கொள்வதற்கு அவர் வந்து வக்போர்டினுடைய தலைமையை வந்து அவர் அணுகினாரா, சென்னையில் இருக்கக்கூடிய தலைமையை வந்து அவர் அணுகினாரா அப்படின்னு நான் நேரடியாகவே வந்து வக்போர்டு சேர்மன்ட்ட வந்து நேற்று நான் வந்து அலைபேசி வழியாக கேட்டேன்.
ம். நவாஸ்கனி கிட்ட பேசுனீங்களா?
நான் கேட்டேன், ஏதாவது ஏதாவது அணுகுனாங்களா, அது சம்பந்தமாக உதவி கேட்டாங்களா, அல்லது உங்களுக்கு முன்னாடி இருந்த வக்போர்டு சேர்மன்ட்டையாவது இந்த புகார் குறித்து அவர் ஏதாவது சொன்னாங்களாங்கிறப்ப அப்படி எந்த புகாரும் வரலைங்கிற.
ம்.
அப்ப ஒண்ணு அவர் என்ன செய்திருக்கணும், ஒண்ணு மேலிட கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கணும், தன்னை தற்காத்துக் கொள்வதற்கு அவர் வந்து ஏதாவது ஒரு மாற்று ஏற்பாடு செய்திருக்கணும்.
சரி. தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக தான் வீடியோ போட்டிருக்காரு. சிஎம் அட்டாக் பண்ணி வீடியோ போட்டிருக்காரு. சிஎம் செல் என்ன பண்ணிட்டு இருக்காங்க
அதாங்க அவர் மறை அவர் வந்து கொலை செய்யப்பட்டதற்கு பின்புதான் அந்த வீடியோவே வைரல் ஆகுது. அந்த வீடியோவே வந்து நியாயமாக காவல்துறை
சார்? வைரல் ஆகுறது வேற. சிஎம் டேக் பண்ணியிருந்தா அந்த சிஎம் உடைய லிஸ்ட்ல அவங்க இருந்திருக்கும். அதை வந்து அது சிஎம் லிஸ்ட்டை ஹேண்டில் பண்றவங்க பார்த்து லோக்கல் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிருக்கணும்.
அதாங்க
இது சின்ன விஷயம் சார் இது.
அதாங்க அதான் அதான் அதைத்தான் நானும் சொல்ல வர்றேன். அப்ப என்ன செய்யணும்னா நிர்வாக ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கணுங்கிறத என்னுடைய கருத்தும்.
சரி.
அந்த நிர்வாக ரீதியாக எப்படி வந்து நடவடிக்கை எடுக்காமல் ஏன் வந்து அந்த வீடியோ கவனிக்கப்படலை, ஏன் அது வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல வந்து ஏன் வந்து அதுக்கு அது வந்து பார்க்கப்படவில்லை அல்லது ஏன் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்கிற கேள்விதான் நமக்கு இருக்கு.
ஒரு உயிர் போயிடுச்சு சார்.
உயிர் போயிருச்சுங்க. ஆனா வந்து அந்த தகவல் வந்து அவருக்கு முன்கூட்டியே வந்து ஒருவேளை வந்து அவர் வந்து தன்னை தற்காத்துக் கொள்ளுகிற விதமாக,
சார் தன்னை தற்காத்துக் கொள்ளும் விதமாக தான் என்ன கொலை செஞ்சிருவாங்கன்னு வீடியோ பேசியிருக்காரு.
ஏங்க அவரு படிப்பறி இல்ல இல்ல அவர் படிப்பறிவு இல்லாதவரோ எந்த பின்புலம் இல்லாதவரோ கிடையாது. அவரு ஒரு ஒரு எஸ்ஐயா இருந்திருக்கிறாருங்கிறப்ப அவருக்கு ஒரு அதிகாரி தவறு செய்தால் அதற்கு மேல் முறையீடு செய்வதற்கான வாய்ப்பு அவருக்கு இருக்கிறது.
எஸ்ஐயா இருந்திருக்காரு. ம்.
தன்னை தற்காத்துக் கொள்வதற்கு அவருக்கு வந்து ஒரு ஒரு துப்பாக்கி லைசன்ஸ் வாங்கி வைத்துக் கொள்வதற்கு கூட அவருக்கு அதிகாரம் இருக்கு. ஒரு ஒரு உயிருக்கு ஆபத்தான சூழல் இருக்குன்னு சொன்னா அது ஸ்பெஷல் பெர்மிஷன் வாங்கக்கூடிய அவருக்கு வாய்ப்பு இருக்கிறது. பல சூழல் இருக்கும்போது அவர் எப்படி வந்து நான் கொல்லப்படுவேன்னு அவர் சொல்றாரு. ஆனா கொல்லப்படக்கூடிய சூழ்நிலைக்கு ஆளாக்கப்படக்கூடிய ஒரு பாதுகாப்பு நடவடிக்கையே இல்லாம அவர் எப்படி இருந்தார் கவனக்குறைவாங்கிறது ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடியதாக.
சார் நீ அவர் மேலேயே குற்றச்சாட்டுறீங்க சார்.
நான் குற்றம் சாட்டலைங்க, இல்லைங்க.
ஏன் வந்து வக்ஃப் போர்டுக்கு வந்து இது பண்ணல, ஏன் வந்து பாதுகாப்பா இல்லைன்னு நீங்க வந்து
இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, ஏங்க தௌஃபீக் என்று சொல்லி மதம் மாறிய ஒரு கிருஷ்ணமூர்த்திங்கிறவன் கொலை செய்ய போறாங்கிற வரைக்கும் தெரிஞ்ச ஒருத்தர் தன்னை தற்காத்துக் கொள்வதற்கு அடுத்த கட்ட நடவடிக்கையில அரசு நடவடிக்கை எடுக்கலன்னு நம்ம சொல்றது எவ்வளவு உண்மையோ அது மாதிரி அது அடுத்த கட்டத்துக்கு வரலைங்கிறது தான் நான் சொல்றேன்.
ம். ம்.
நான் வந்து வக்போர்டு சேர்மனுக்கு இந்த தகவல் தெரியலங்கிறாரா, அப்புறம் நான் என்ன சொல்றது?
சரிங்க சார். அந்த லோக்கல் இன்ஸ்பெக்டரை வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க.
ஆமா,
அவரால தான் அந்த உயிரே போயிருக்கு. அவர் வந்து ஒழுங்கா விசாரிச்சிருந்தாருன்னா இது வந்து வழக்கு சீக்கிரமா முடிஞ்சிருக்கும், ஒரு உயிர் என்பது காப்பாற்றப்பட்டிருக்கும். சஸ்பெண்ட் பண்ணா மட்டும் போதுமா சார்? அவர் வந்து சர்வீஸ்ல இருந்து வீட்டுக்கு அனுப்பணும் சார். பண்ணுவாங்களா இந்த அரசு?
அது சட்டப்பூர்வமான நடவடிக்கை. அது இஷ்டத்துக்கு வந்து வந்து இது வந்து நாடக கம்பெனில இருந்து ஆளை கேரக்டர் வெளியேற்றுற மாதிரி வெளியேற்ற முடியாது. அதுக்கு அவருக்கு சட்டம் இருக்கு. அவர் வந்து கோர்ட்ல போய் அவர் வந்து இது பண்ணுவார், அதை அவர் நிரூபிக்கணும். அதுபடி முறைப்படி தான் நடவடிக்கை எடுக்க முடியும். நீ எந்த காவல்துறையினுடைய எந்த முறைகேடு செய்தவர்களாக இருந்தாலும் அதற்குன்னு அதற்குன்னு ஒரு விசாரணை அமைப்பு இருக்கிறது.
ம்.
நம்ம நினைச்சோன்னா வந்து மாத்திர முடியாது. சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, அது விசாரணையில அவர் தண்டிக்கப்படுவார் என்று நம்புறோம், அவ்வளவுதான்.
தமிழ்நாடு முழுக்க இதே தான் நிலைமையா இருக்கே சார். நேத்துக்கு ஒரு ரவுடிய ஓட விட்டு கொலை பண்ணியிருக்காங்க, பல்லடத்துல கொலை நடந்திருக்கு. இப்படி வந்து தினமும் இப்படி வந்து ஒரு படுகொலை சம்பவத்தை தமிழ்நாடு பார்த்துக்கிட்டே இருக்கு. காஞ்சிபுரத்துல வந்து நாட்டு வெடி குண்டு வீசி ஒரு ரவுடிய கொலை பண்ணியிருக்காங்க. போலீஸ் என்ன சார் பண்றாங்க? சட்ட ஒழுங்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? இன்டெலிஜென்ஸ் என்ன பண்றாங்கிற கேள்வி எல்லாம் எழுதுகிட்டே இருக்கே சார்.
இல்லை, அதாவது நீங்க வந்து எல்லா காவல்துறையினுடைய எல்லா காலி இடங்களும் நிரப்பப்பட்டாலும், எல்லா பணியிடங்களும் நிரப்பப்பட்டாலும் ஏழாயிரம் பேருக்கு ஒரு போலீஸ் தான் இருக்க முடியுங்கிறதான் இங்க இருக்கக்கூடிய நடைமுறை.
ம்.
இது என்னுடைய கருத்து அல்ல, காவல்துறையில பணிபுரிந்தவர்களுடைய புள்ளி விவரத்தின் அடிப்படையில சொல்றேன்.
ஆமா சார். ம் ம் ம்
ஏழாயிரம் பேருக்கு ஒரு போலீஸ் தான் இருக்க முடியுங்கிற நிலைமை இருக்கிறது. அப்ப ஒவ்வொரு தனி மனிதனையும் பாதுகாப்பதற்கு காவல்துறையினுடைய கட்டமைப்பு இன்னைக்கு இருக்கிறதா என்று ஒரு கேள்வி இருக்கிறது. அப்ப அதை வந்து பாதுகாப்பதற்கு என்ன மாற்று ஏற்பாடு என்று நம்ம சிந்திக்கணும்.
ம்.
காவல்துறை கட்டமைப்பை விரிவுபடுத்துவதா, இது போன்ற புகார்களை உயிருக்கு ஆபத்தான நிலையில இருக்கக்கூடியவர்களை காப்பாற்றுவதற்கென்று திருமாவளவன் அவர்கள் கோரிக்கை வைத்ததை போல தனியான ஒரு நுண்ணறிவு பிரிவை வந்து உருவாக்குவதா என்கிற ஒரு, இப்ப நம்ம என்னன்னா, நம்ம ஊர்ல என்ன நடக்குதுன்னா, ஒரு ஸ்பீட ஒரு வேகமா வந்து ஒரு சாலையில எல்லாரும் போறேன், அடிக்கடி விபத்து நடக்குதுன்னா ஒருத்தன் தவறி விழுந்து செத்த பின்னாடி, பைக்கில் விழுந்து அடிபட்ட பின்னாடி தான் வேகத்தடையே போடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து வருது பல இடங்கள்ல.
ஓகே. சரி.
அரசு நிர்வாகம் என்பது எப்பொழுதுமே வந்து என்னவா இருக்குன்னா, ஒரு பெரிய இழப்புக்கு பின்பு தான் பல விஷயங்கள்ல நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு அவலமான சூழல் வந்து இருக்கிறது.
ஓகே சார். இந்த ரவு
இது வந்து கட்சி சார்ந்த பிரச்சனை அல்ல.
ம் ம் ம்
இந்த கட்சி இருக்கிறதுனால அந்த கட்சி இருக்கிறதுனாலங்கிறது அரசியல் ஆதாயத்துக்காக பேசுறது.
சரி.
இப்ப திமுக எதிர்கட்சியா இருந்தா என்ன பேசுவாங்க? அதிமுக ஆட்சியில அவலம் நடந்துருச்சுன்னு பேசியிருப்பாங்க. ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால இந்த இந்த முறை அதிமுக அந்த குற்றச்சாட்டை வைக்குது. அப்ப இது வந்து கட்சி சம்பந்தப்பட்ட பிரச்சனை அல்ல அது.
சார் விடுங்க சார், இந்த ரவுடிகள் கொலை இதையெல்லாம் விட்டுலாம் சார். புதுக்கோட்டை ஜபகர் அலி கொலையும் அதே போல திருநெல்வேலி ஜாகிர் உசேன் கொலையும் ஒரே மாடஸ் ஆபரேண்டிங் சார். ரெண்டு பேருமே தான் கொலை செய்யப்படுவதற்கு முன்னாடி வீடியோ பேசியிருக்காங்க. ஜபகர் அலி அவர்கள் வந்து பிரஸ் மீட்டே கொடுத்திருக்காரு, என் உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு இருக்காரு. இங்க வந்து ஃபேஸ்புக்ல வீடியோ போட்டிருக்காரு. அவங்க சொல்லி வச்ச மாதிரி அடுத்த சில நாட்களே அவங்க கொல்லப்படுறாங்க அப்படின்னா வந்து தமிழ்நாட்டை வந்து இந்த சமூக செயற்பாட்டாளர்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு அச்சுறுத்தல், உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு தானே சார் அர்த்தம்.
இல்ல, இப்ப நான் வந்து இல்லைங்க, எப்பொழுதுமே வந்து ஒரு பிரச்சனை நடந்ததற்கு பின்பு நடவடிக்கை எடுக்கிறதுங்கிறது தான் நீங்க நடைமுறையில வைத்திருக்கிறோம். முன்கூட்டியே இது போன்ற விபரீதங்கள் நடப்பதை தடுப்பதற்கான ஒரு நுண்ணறிவு பிரிவு அல்லது உளவுத்துறையினுடைய கட்டமைப்பினுடைய விரிவாக்கம் இன்றைக்கு இருக்கக்கூடிய நவீன உலகத்துல பெரிய தகவல் தொழில்நுட்பம் வளர்ச்சி அடைந்ததற்கு பின்பும் இது நடக்கிறது என்கிற வருத்தம் வந்து நியாயமானது.
சரி,
அதனால இவர்களை காப்பாற்றுவதற்கு நீங்க ஆட்சி மீதான தவறு என்று சொல்வதை விடவும் நிர்வாக கட்டமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு மிக மோசமான ஒரு கோளாறு இதற்குள்ள இயங்கிக் கொண்டே இருக்கிறது.
இந்த ஆட்சிக்குள்ளதான சார் இந்த நிர்வாக கட்டமைப்பு வருது, ஏன் சீர்திருத்தம் பண்ண முடியல ஆட்சியால?
ஏங்க ஏங்க இப்ப நீங்க சொல்றதை பார்த்தா இப்ப ஜாகிர் ஹுசேனையும் ஜகவர் அலியையும் வந்து அரசாங்கம் கொல்ல சொன்னது மாதிரியே சொல்லக்கூடாதுல்ல நம்ம. ஏன்னா ஆட்சியில இருந்து சொல்ற ஆர்டர் போடுறாங்களா, அவரெல்லாம் கொன்றுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படி கிடையாது. ஒரு தனி மனிதனாக போராடுறாங்க, சில சமூக தீமைகளை எதிர்த்து போராடுறாங்க. அவன் எதற்கு எதிர்முகமா இருக்கிறவன் வந்து பெரிய ரவுடியா இருக்கான், பெரிய வந்து சமூக விரோதியா இருக்கிறவன் பெரிய கும்பல் வன்முறையில ஈடுபடக்கூடியவனா இருக்கான் அப்படிங்கிற பட்சத்துல அதை காப்பாற்ற வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய காவல்துறை காப்பாற்ற தவறி விட்டது.
ம்.
இது ஒரு நிர்வாக சீர்கேடு. இந்த நிர்வாக சீர்கேட்டுக்கு ஆட்சியில் இருப்பவர்கள் தான் வந்து அவர்கள் மீது தான் இந்த பழி வந்து வந்து தீரும். அதுல ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது.
ம். ம்.
சாத்தான் கொலை பிரச்சனை எல்லாம் நம்ம அதிமுகவை தான் குறை சொன்னோம்.
குறை சொன்னோம். ஆமா.
நீங்க எந்த கொலை நடந்தாலும் அது ஆட்சியின் மீதான பழியாகத்தான் வந்து விடியும்.
ம். ம்.
அதனால இந்த நிர்வாக கட்டமைப்புக்குள்ள மிகப்பெரிய மாற்றங்கள் தேவை, காவல்துறையிலே மிகப்பெரிய மாற்றங்கள் தேவை, சீர்திருத்தங்கள் தேவை என்கிற கருத்தை வந்து இந்த நேரத்திலே அரசு பரிசீலிக்க வேண்டும்.
ம். ம். ம்.
காவல்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் வந்து இது போன்ற குற்றங்கள் இனி எதிர்காலத்தில் நடக்காமல் இருப்பதற்கு என்ன மாற்று ஏற்பாடு செய்ய போறோம்? ஏன்னா நீங்க காவல்துறை வந்து ஒரு பழைய செட்டப்லயே தான் இருக்கிறாங்க.
ம்.
இன்னும் வந்து நமக்கு வந்து இந்த மாதிரியான தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு ஏற்ற விதத்துல இப்ப நீங்க சைபர் கிரைம்லாம் நீங்க பாத்தீங்கன்னா உடனடியா தூக்குறதுக்கான விஷயங்கள்லாம் ரொம்ப குறைவா இருக்கு.
ஆமா.
நீங்க நடவடிக்கை இல்லை பல இடங்கள்ல. அந்த பிரிவு வந்து ரொம்ப ஒரு நத்தை வேகத்துல இயங்கக்கூடிய நடைமுறையில இருக்கு. ஏதாவது யார் மேலாவது நீங்க போய் அவதூறா வந்து ஒரு பெண்ணை பத்தி வந்து போட்டா போட்டேன், நிர்வாண போட்டா போட்டான், ஏதாவது ஒரு சிக்கல் வந்துச்சுன்னு நீங்க புகார் கொடுத்தீங்கன்னா அதனுடைய விசாரணை வேகம் வந்து ரொம்ப மோசமா இருக்கு.
ம். ம். ம்.
அப்ப இதெல்லாம் வந்து இன்னும் நவீன காவல்துறை நவீனப்படுத்தப்பட வேண்டிய அவசியம் இருக்கிறது. காவல்துறை கட்டமைப்பு விரிவுபடுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. உளவுத்துறை வந்து இன்னும் வந்து அதிகமாக வேலை செய்வதற்கான வாய்ப்பை உருவாக்கி தர வேண்டிய சூழல்லாம் இருக்கிறது. இந்த நிர்வாக கட்டமைப்பை வந்து சீர்படுத்த வேண்டும் என்கிறதா என்னுடைய கோரிக்கை இருக்கு.
ஓகே சார், திமுக அரசு மேல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, என்னதான் நிர்வாக கட்டமைப்புல சீரமைப்பு பண்ணணும்னு சொல்ல வரீங்க போலீஸ் துறையை பொறுத்த வரைக்கும்?
இல்லைங்க, இது காவல்துறை சார்ந்து டிஜிபி சார்ந்து அவங்களுக்குள்ள வந்து ஒரு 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 ஆலோசனை கூட்டத்தை நடத்தி இது எப்படி வந்து இதை வந்து எதிர்காலத்துல வந்து நேரடியாக இப்ப வந்து ஒருத்தருக்கு உயிருக்கு பாதிப்பு இருக்கு அப்படின்னா இப்ப நம்ம சிஎம் செல்ல வந்து புகார் அளிக்கிறோம் நம்ம சொல்றோம் இல்லையா, இது மாதிரியான வசதிகள் இன்னும் கவனம் பெறுவதற்கான வசதிகள் என்னென்ன இருக்கிறது?
ம் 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 ஆமா.
பொதுமக்களுக்கு வந்து ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்தா கூட உடனடியாக ஒரு தகவலை வந்து பாஸ் பண்ண முடியும் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல. ஒரு மின்னஞ்சல் அனுப்பினா கூட உடனடியாக, அப்ப இது உடனடியா ரிப்ளை பண்றதுக்கு வந்து உடனடியாக ப்ரொடெக்ஷன் பண்றதுக்கு. இப்ப நீங்க பஸ்ல போறீங்க, முன்னாடிலாம் பெண்களுக்கு வந்து பாலியல் ரீதியாக சில பேர் வந்து சேட்டை பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு, கூட்டமான நெரிசலான இதுல வந்து பெண்களை வந்து சேட்டை பண்ணக்கூடியவங்க இருப்பாங்க. இப்ப எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா மாநகர பேருந்துகள்ல யாராவது பாலியல் ரீதியாக சீண்டினால் அடுத்த காவல் நிலையத்துக்கு உடனே இன்ஃபார்ம் போறது மாதிரி ஒரு பெல்ல அழுத்துனீன்னு வச்சுக்கோங்க, பக்கத்து ஸ்டேஷனுக்கு போயிடும் அந்த ரிப்போர்ட்டு.
ம் ஓகே,
அந்த பஸ் அடுத்த ஸ்டேஷனுக்கு ஒரு அடுத்த ஸ்டாப்புக்கு வர்றதுக்குள்ள போலீஸ் வந்து பிடிக்கக்கூடிய செட்டப் உருவாக்கி இருக்கிறாங்க.
போலீஸ் அங்க வந்துருவாங்க.
இது மாதிரியான ஒரு மாற்றத்தை வந்து இதற்கென்று ஒரு தனி பிரிவே அமைக்கலாம்ல. இப்ப நம்ம சொல்றோம்ல ஆணவ படுகொலைக்கு ஒரு தனி சட்டம் தேவைன்னு சொல்றோம்ல, அது மாதிரி இப்ப மதுவிலக்கு பிரிவுன்னு நம்ம தனியா ஒரு ஒரு சட்டத்துல வந்து அதற்குன்னு தனி காவலர்களை அமைக்கிறோம்ல, அது மாதிரி ஒரு தனிப்படை அமைத்து சில குற்றவாளிகளை தேடுறோம்ல, அது மாதிரி இது போன்ற குற்றங்கள் நிகழ்வது நிகழ்வதற்கு யாராவது உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலை இருந்தால் அவர்களை உடனடியாக விரைந்து செல்வதற்கு எப்படி ஒரு ஆம்புலன்ஸ் வந்து ஒருத்தருக்கு உடல்நலம் சரியில்லாத போது விரைந்து செல்வதற்கு ஒரு நூத்தி எட்டு வாகனத்தை நம்ம வந்து போன் பண்ணா உடனே வருதோ, அது மாதிரி தனிநபர் உயிருக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய கும்பல் வன்முறை சார்ந்தவர்களுக்கு ஏதாவது ஆபத்து ஏற்படும் என்று தெரிந்தால் அவர்களுக்கென்று ஒரு பிரத்யேகமான எண்ணை வழங்கி அல்லது அதற்கான தனியான ஒரு பாதுகாப்பு படை பிரிவை உருவாக்கி உடனடியாக அந்த பகுதியை போய் ஆய்வு செய்வதற்கான ஒரு தனி பிரிவுகள் உருவாக்கப்பட வேண்டும் என்பதுதான் இதற்கு நிரந்தர தீர்வாக இருக்க முடியுமே தவிர, உன் ஆட்சியில இல்லையா குறை இல்லையா, போன ஆட்சியில வந்து குற்றப்பதிவேட்டில் வந்து இவ்வளவு பர்சன்டேஜ் இருந்துச்சு, இப்ப இத்தனை குறைஞ்சிருக்கு, இது கூடி இருக்கு அப்படின்னா கோவில் திருவிழாவில் வந்து நாங்க ஐம்பது கிடா வெட்டாங்க, நீங்க முப்பது கிடா தான் வெட்டிங்க உங்க சாமிக்குன்னு சொன்ன மாதிரி ஆயிடக்கூடாதுன்னு.
ம். ஆமா. ம் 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 அதாவது கலைஞர் பாணியில சொல்லணும்னா காவல்துறை நீரல் அழுகி விட்டது நாம எடுத்துக்கலாமா இந்த நடந்த சம்பவங்கள் எல்லாம் வச்சு?
ஏங்க எல்லா காலத்திலையுமே நம்ம அதை சொல்றோம்ங்க. ஆனா காவல்துறை இல்லாமல் வந்து இயங்கவும் முடியாது. உங்க வீட்டுல திருடு போயிருச்சுன்னா காவல்துறையின் ஈரல் கெட்டு விட்டதுன்னு வீட்டிலே படுத்து கிடப்பீங்களா? போய் புகார் அளிக்கத்தான் செய்வீங்க. உங்க பைக்கு காணா போச்சு அப்படின்னா நீங்க புகார் அளிக்கத்தான் செய்வீங்க. ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் காவல்துறையினுடைய தேவையும் இருக்கிறது. ஒரு குற்றவாளியை பாதுகாக்கணும், ஒரு பொதுக்கூட்டம் நடத்தணும், பாதுகாப்பு வழங்கணும், காவல்துறையினுடைய தேவை இருக்கிறது.
ம் ம் ம்
காவல்துறையில ஒரு சீர்கேடு நடக்கிறதுனா அதை சரி செய்வதற்கு தான் நம்ம யோசிக்க முடியுமே தவிர ஒட்டுமொத்தமாக ஒரு துறையை வந்து குற்றம் சொல்றது
சார் ஒட்டு மொத்தமா யாரையும் குறை சொல்ல முடியாது சார். ஆனாலும் இங்க இருக்க குற்றவாளிகளோட போலீஸ் கை கோக்குறாங்களே, வேலியே பயிர மேஞ்ச கதையால சார் ஆயிடுச்சு.
அதுல ஒன்றும் உங்கள் கருத்துல எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது நிகழுகிறது, தவறு நடந்தது என்பது யாரும் வந்து இல்லைன்னு மறுக்க முடியாது யாராலையும். ஒரு குடம் ஒரு குடம் பாலில் ஒரு துளி விஷம் கலந்த பின்னாடி அதை பாலாக பயன்படுத்த முடியாது.
சரி.
ஒரு தனி மனிதனுக்கு இழப்பு ஏற்படுகிறது, ஒரு பாதுகாப்பு இல்லைன்னா அதுக்கு அரசாங்கம் தான் பொறுப்பேற்றுக் கொள்ளணும்.
Okay
அதுல இரண்டாவது கருத்து எனக்கு கிடையாது. ஆனா இது வந்து வெறுமனே ஆட்சி சார்ந்தது மட்டுமே அல்ல, இது நிர்வாக சீர்கேட்டினுடைய ஒரு உச்சமாக நான் பார்க்கிறேன்.
ஓகே
நிர்வாக கட்டமைப்பு என்பது ரொம்ப பழமையானதாக இருக்கிறது. அந்த கட்டமைப்பும் இன்னும் வந்து நீங்க பிரிட்டிஷ்காரன் காலத்துல இருந்து நீங்க அரட்டவுசர் போட்டதை எப்படி ஃபுல் பேண்டா மாத்துறதுக்கு ரொம்ப காலம் ஆச்சோ அது மாதிரி இருக்குன்னு நான் சொல்ல வர்றேன்.
ஓகே
இன்னும் வந்து அதற்கான இப்ப தனிநபருக்கு பாதுகாப்பு இல்லைன்னா அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்குறதுக்கு என்ன மாற்று ஏற்பாடு செய்ய முடியும்? அவங்களுக்கு என்று தனியாக வந்து துப்பாக்கி லைசன்ஸ் கொடுக்க முடியுமா? அல்லது தனி பிரிவு படை மூலமாக அவர்களை பாதுகாக்க முடியுமா? அல்லது சம்பந்தப்பட்ட ஏரியாவில் வந்து இப்ப சில பேர் வந்து என்ன செய்யறாங்கன்னா, எனக்கு ரொம்ப ஆபத்தான ஒரு சூழ்நிலை இருக்குன்னா அதுக்குன்னு பிரத்யேகமான பாதுகாப்பு கொடுக்குறாங்கல்ல, அதை வந்து தனி மனிதனுக்கும் கொடுக்கணும்.
okay ஓகே
பெரிய நடிகர்களுக்கு கொடுக்குறாங்க, பெரிய பெரிய பிரபலங்களுக்கு கொடுக்குறாங்க, அரசியல் தலைவர்களுக்கு கொடுக்குறாங்க. ஆனால் ஒரு தனி மனிதன் வந்து நீதிக்காக போராடுகிற ஒருவன் வந்து நடுரோட்டில் வெட்டி சாய்க்கப்படுகிறான்ங்கிறது எதிர்காலத்தில் நிகழக்கூடாது என்பதுதான் நம்முடைய கருத்து.
ரொம்ப நன்றி சார். குறிப்பாக தமிழ்நாட்டு இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனை என்பது போலீஸ் நிர்வாகத்துல பல்வேறு சீர்திருத்தங்கள் ஏற்படணும். இது ஆட்சிக்கு கெட்ட பேர் இருந்தாலும் இதை வந்து ஆட்சி வந்து மிக முக்கியமாக இருந்து கவனம் செலுத்த வேண்டிய ரொம்ப விரிவாக பேசியிருக்கீங்க. நேரில் நேரம் கொடுத்து பேசியமைக்கு நன்றி ராஜகம்பீரன் சார்.